ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உனக்கு வந்து இது வந்து பத்தாது, கண்டிப்பாக இன்னும் போக போக எங்களுடைய ஆக்ரோஷத்தை வந்து பார்ப்ப, உங்களை வந்து படுதோல்வி அடைய வைப்போம் அப்படிங்கிற மாதிரி அவுட் ஆகிட்டு போன பிளேயரை கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கோ Jansen வந்து இப்போ வந்து வம்பிழுத்துருக்காரு. முதல் டி டுவெண்ட்டி கேம் இந்திய அணிக்கு ஃபேவராக வந்து போணுச்சு. அந்த கேம்லேயே பார்த்தீங்கன்னா மார்க்கோ Jansen மற்றும் கோட்ஸே இவங்க ரெண்டு பேரும் சஞ்சு சாம்சன் கிட்ட வந்து பிரச்சனை வந்து பண்ணியிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டவ suryakumar yadav உள்ளே வந்துட்டார். ஒரு கேப்டன் அப்படிங்கிற முறையில் பார்த்தீங்கன்னா SKY உள்ளே வந்து நம்ம பிளேயரை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுனால அவங்ககிட்ட வந்து வாக்குவாதம் பண்ணார். பெரிய சண்டையாகாமல் நடுவர்கள் வந்து பார்த்துக்கிட்டாங்க. இருந்தாலுமே வந்து அந்த மார்க்கோ ஜென்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவம் வந்து மனசுக்குள்ளே வந்து இருந்திருக்கும். அதை வந்து ரெண்டு விதமாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து வெளிப்படுத்தியிருப்பார். ஒன்று வந்து நம்ம சஞ்சு சாம்சன் வந்து போல்ட் ஆயிருப்பார், மூணு பால் பிடிச்சி டக் அவுட் ஆயிருப்பார். அந்த சமயத்திலே மார்க்கோ Jansen வந்து ஓவராக வந்து கத்தி சவுண்டை போட்டு அவர் வந்து ஒரு பழி வாங்கின மாதிரி அந்த பழி உணர்வோடு பார்த்தீங்கன்னா அவருடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருப்பார். ஏன்னா அவர் ஓவரில் தான் சாம்சன் வந்து போல்ட் ஆயிருப்பார். ஃபஸ்ட்டு கேமில் வந்து ச மார்க்கோ Jansen வந்து சொதப்பியிருந்தாலுமே கூட ரெண்டாவது கேமில் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து சஞ்சு சாம்சன் ஒரு செஞ்சுரி அடித்த ஒரு பிளேயரை வந்து அவுட் ஆக்கி அவருடைய ஒரு பகையை வந்து தீர்த்துக்கிட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணியில் மொத்த பேட்டிங் ஆர்டருமே வந்து சொதப்புனுச்சு. அந்த டாப் ஆர்டரும் வந்து சொதப்புனுச்சு. போன கேமில் பார்த்தீங்கன்னா டாப் ஆர்டர் நல்லா ஆடினாங்க, அந்த ஃபினிஷிங் லைன் வந்து சொதப்புச்சு. இந்த கேமில் ஃபினிஷிங் லைனில் நல்லா ஆடிட்டாங்க, டாப் ஆர்டர் வந்து சொதப்பிடுச்சு. ஆக மொத்தம் ஏதோ ஒரு சொதப்பல் நடந்துக்கிட்டே தான் வந்திருக்கு. Samson duck out, Abhishek Sharma நாலு ரனில் அவுட்டு, suryakumar yadav பார்த்தீங்கன்னா நாலு ரனில் வந்து அவுட்டு, திலக் வர்மா இருபது ரன் அடிச்சிருப்பாரு, அக்சர் பட்டேல் இருபத்தி ஏழு ரன் அடிச்சிருப்பாரு, hardik pandya பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது ரன் அடித்து not out பேட்ஸ்மேனாக இருந்திருப்பார். போன கேமில் சரியாக ஆடாத பாண்டியா இந்த கேமில் வந்து ஒரு ஃபினிஷர் இன்னிங்ஸ் ஆடிட்டு போயிட்டார். நாற்பத்தஞ்சு பாலில் முப்பத்தொம்போது ரன்னு, நாலு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பார். பாண்டியா வந்து ஸ்ட்ரைக் ரேட் கம்மியாக இருந்தால் கூட ஆப்போனண்ட்டில் வந்து ஹர்ஷ்தீப் சிங் தான் வந்து இருந்திருப்பார். அதனால் நிறையா பந்துகளில் சிங்கிள்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து hardik pandya வந்து தவிர்த்திருப்பார். இவர் மட்டும் தான் வந்து ஆடிருப்பார். அதனால தான் ஓரளவுக்கு வந்து ஒரு டீசெண்டான ஸ்கோரு நம்ம வந்து நூற்றி இருபத்தி நாலு ரன் அடிச்சிருப்போம் இருபது ஓவருக்கு. பாண்டியாவும் வந்து விக்கெட்டை விட்டுருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நூறுக்குள்ளே நம்ம வந்து ஆல் அவுட் ஆவதற்கான வாய்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்து இருந்துச்சு. ஸோ ஓரளவுக்கு வந்து பாண்டியா வந்து டீமை வந்து காப்பாற்றிருக்காரு. ஓரளவு சப்போர்ட் பண்ணி ஆட இன்னொரு பிளேயர் வந்து இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக பாண்டியா அரை சதம் அடிச்சிருப்பார். டீமோட ஸ்கோர் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து போயிருக்கும். பட் ஓரளவு டீமை வந்து hardik pandya வந்து காப்பாற்றிட்டாரு. அப்போ வந்து அந்த டாப் ஆர்டர் மூணு பேருமே வந்து ஒற்றை இலக்கத்தில் அடுத்தடுத்து அவுட் ஆயிருப்பாங்க. அதாவது டீமோட ஸ்கோர் ஜீரோவாக இருக்கிறப்ப சாம்சன் வந்து அவுட்டு, அஞ்சு ரன்னாக இருக்கிறப்ப அபிஷேக் சர்மா அவுட்டு, பதினஞ்சு ரன்னாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா suryakumar yadav வந்து அவுட்டு. அப்படி இருக்கிறப்ப suryakumar yadav வந்து சிமிலைன் ஓவரில் தான் வந்து அவுட் ஆயிருப்பார். எல்பிடபிள்யூ முறையில் வந்து அவுட் ஆயிருப்பார். அவுட் ஆகிட்டு அவர் வந்து நடந்து போகும்பொழுது அதை வந்து வெற்றியை வந்து கொண்டாடிக்கிட்டு அந்த இடத்துல நின்ன Jansen பார்த்தீங்க அப்படின்னா குறுக்க போயிருப்பார். அவர் வந்து அப்படியே suryakumar yadav கிட்ட வந்து அவர் வந்து ஒரு மாதிரி அவரை வம்புழுக்கிற மாதிரி வந்து திட்டிக்கிட்டே வந்து போயிருப்பார். ஸ்கையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கோவம் ஆயிருப்பார். அந்த இடத்துல ஒரு சின்ன வாக்குவாதம் வந்து நடந்திருக்கும். அந்த வகையில் வந்து அந்த முதல் கேமில் நம்ம ஜெ ஜெயிச்சிட்டோம். அதற்கு வந்து பழித்திருக்கும் விதமாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் உங்களுக்கு வந்து இருக்குது, நாங்கள் வந்து இன்னும் உங்களை வச்சு செய்வோம், இந்த சீரியஸில் நீங்கள் வந்து கண்டிப்பாக அவமானப்படுவீங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா Jansen வந்து SKY கிட்ட வந்து சொல்லியிருப்பார். ஸ்கையும் போடா போடா அப்படிங்கிற மாதிரி வந்து கடந்து போயிருப்பார். நன்றி.